நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் 4 1 ரூபா நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோம். கமமோரட்டிவ் காயினுங்க இதெல்லாம். இதில் நாம் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது FAO சீரீஸில் அடிக்கப்பட்ட 1988இல் அடிக்கப்பட்ட ரெயின்ஃபீட் ஃபார்மிங்கிற இந்த நாணயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது பாருங்கள், ரெயின்ஃபீட் ஃபார்மிங்னு எதுக்கு வந்ததுன்னா, ஒரு பொண்ணு பாருங்கள், ஒரு அழகான பூந்தோட்டத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்க ஒரு 2 பூச்செடிகளுக்கு மத்தியில் அவங்க அமர்ந்திருக்காங்க. மேலே மேகத்தின் நடுவில் மழை பொழிகிற மாதிரி ஒரு சீன் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இயற்கை அழகாக அப்படியே கொண்டு வந்திருக்காங்க இந்த நாணயத்தில். அந்த மேகமூட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா ரெயின்ஃபீட் ஃபார்மிங்கிற அந்த எழுத்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 11 முனை கொண்ட இந்த வடிவம் இருக்குங்க. அதுக்கு மேலே வட்ட வடிவம் இருக்கும். அந்த அப்படியே திரும்பி பின்னாடி பார்த்தோன்னா அதே வடிவத்தில் தாங்க இருக்கும். 7 முனை வடிவம் இருக்கும். மேலே வந்த வட்ட வடிவத்துக்கு நடுவில் நம்ம அசோக சின்னம் இருக்கும். இந்த சைடும் இந்த சைடும் இந்தியா ரூபீஸுங்கிறது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அந்த அசோக சின்னத்துக்கு கீழே சத்தியமேவ ஜெயந்தேங்கிற எழுத்து ஹிந்தியில் இருக்கும். அதுக்கும் கீழே 1ங்கிற டினாமினேஷன் இருக்கும். இது வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1988இல் அடித்ததுங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 கிராமுங்க. சைஸ் வந்து 26 மில்லிமீட்டருங்க. ஷேப் வந்து வட்டம். மின்ட்டு பார்த்திங்கன்னா பாம்பே, கல்கத்தா 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது. 2 மினிட்டுமே வந்து யுஎன்சி கண்டிஷனில் 100 ரூபா வருதுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 50 ரூபா வருதுங்க. அதாவது யூஸ்டு கண்டிஷனில். கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் 25 ரூபாய்ங்க. 2 மினிட்டுமே ஹைதராபாத், சாரி கல்கட்டா, பாம்பே 2 மினிட்டுமே காமன் கேட்டகரி தாங்க. இது இவ்வளோ தான் விலை போகுது. நாம் அடுத்து இன்னொரு நாணயத்தை பார்ப்போம்.
இது வந்து ஃபுட் அண்ட் என்விரோன்மெண்ட் அப்படிங்கிற பேரில் FAO சீரீஸில் தாங்க அடிச்சிருக்கிறாங்க 1989இல். இதை பார்த்திங்கன்னா அதே 7 முனை வடிவம் கொண்ட அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சோளக்கதிர்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் சோளக்கதிர்கள் விளைஞ்சி நிற்கும். அதுக்கு மேலே சூரியன் இருக்குங்க. அந்த சூரியனுக்கு மேலே ஏதோ ஒரு மாட்டினுடைய தலையை வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்குங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஃபுட் அண்ட் என்விரோன்மெண்ட் அப்படிங்கிற எழுத்துக்களை வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும், அதாவது ஹிந்தி எழுத்துக்கள் வந்து இடது பக்கமும் இங்கிலீஷ் எழுத்துக்கள் வலது பக்கமுமா இருக்குங்க. அந்த சோளக்கதிர்களுக்கு நடுவே பார்த்திங்கன்னா, சாரி, சோளக்கதிர்களுக்கு கீழே வருஷம் ரொம்ப சின்னதாக ரொம்ப உத்து பார்த்தால் மட்டுமே தெரியக்கூடிய வருஷம் கீழே 1989ன்னு போட்டிருக்குங்க. அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் ஹிந்தி எழுத்துக்களுக்கு நடுவே அந்த மின்ட் மார்க் இருக்குங்க. அதனுடைய முன்பக்கம் பார்த்தோம்னா அதே 7 முனை வளைவு கொண்ட வடிவம் வட்டத்துக்குள்ளே இருக்குங்க. நடுவில் நம்ம அசோக சின்னம் இருக்குமுங்க. அந்த அசோக சின்னத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இந்தியா ரூபி அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் பொறிக்கப்பட்டிருக்குங்க. அந்த அசோக சின்னத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்திங்கிற எழுத்து இருக்கும். அதுக்கு கீழே வந்து 1ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? இதை அடித்த வருஷம்னு பார்த்தோம்னா 1989ங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து 6 கிராம், சைஸ் 26 மில்லிமீட்டர், ஷேப் வந்து வட்ட வடிவங்க. மின்ட்டுன்னு பார்த்துக்கிட்டோம்னா இது வந்து 3 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து பாம்பே, இன்னொன்று ஹைதராபாத், இன்னொன்று நொய்டாங்க. இதில் வர்ற மற்ற 2 மின்ட்டுகளும் வந்து காமன் கேட்டகரி தாங்க. இந்த நொய்டா மின்ட்டு மட்டும் கொஞ்சம் ஸ்கேரில் வருதுங்க. ஸ்கேர்னால் வந்து யூஎன்சி கண்டிஷனில் இது இருந்ததுன்னா 200 ரூபாய்ங்க. அதாவது புத்தம்புது காயினாக இருந்தால் இதுக்கு விலை 200 ரூபா. கொஞ்சம் யூஸ்டு காயினாக இருந்தால் 100 ரூபா. கொஞ்சம் இது இந்த மாதிரி மோசமாக இருந்தால் 50 ரூபாய்ங்க. சரிங்களா? நாம் அடுத்த நாணயத்தை பார்க்க போவோமா?
அடுத்த நாணயம் பார்த்தோம்னா கேர் ஃபார் தி கேர்ள்சைல்டு அப்படிங்கிற பேரில் 1990இல் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது பெண் குழந்தைகள் பாதுகாப்பு வருடம் அப்படிங்கிறது தாங்க இது குறிக்கும். அது ஏன் அப்படி அடித்தாங்கன்னா, அந்த காலத்தில் அப்போது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு, 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள்னாவே எல்லாருமே வெறுக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. அதனால் பெண் குழந்தைகளை வந்து ஸ்கேனில் பார்த்து ரொம்ப பேர் அழிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டும் கேட்காம செஞ்சிகிட்டு இருந்தாங்க. பெண் குழந்தைகளை பாதுகாக்கிற விதமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த நாணயம் அடிக்கப்பட்டதுங்க. பாருங்கள், இதுவும் வந்து 7 முனையை உள்ளே கொண்ட வட்ட வடிவ நாணயம். பார்த்திங்கன்னா அந்த 7 முனைக்கு கீழே கேர் ஃபார் the girl child அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் அடிச்சிருப்பாங்க. நடுவில் அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கு விளையாட்டு பொம்மைகள் போல் ரெண்டு மேலே சூரியன் சைஸில் ஒரு பொம்மை மாதிரி, கீழே ஒரு பூ சைஸில் ஒரு பொம்மை மாதிரி போட்டிருப்பாங்கங்க. அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா சர்ச் இயர்னு இருக்குங்க. அந்த எழுத்துக்களுக்கு கீழே 1990ங்கிற வருஷம் இருக்கும். அந்த வருஷத்துக்கு கீழே அந்த நாணய சாலையோட குறியீடு இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி முன்பக்கம் நம்ம அசோக சின்னம் நடுவில் இருக்கும். அதை சுற்றி இந்தியா ரூபீஸ் அப்படிங்கிறது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நான் அசோக சின்னத்துக்கு கீழே சத்தியமேவ ஜெயந்தே இருக்கும். அதுக்கும் கீழே 1ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். அது அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1990ங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கல், வெயிட் வந்து 6 கிராம், சைஸ் வந்து 26 மில்லிமீட்டர், ஷேப் வந்து வட்டம், மின்ட் வந்து பாம்பே மின்ட், ஹைதராபாத் மின்ட்டுங்க. ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது. இதில் ரேரோ ஸ்கேரோ கிடையாதுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா யுஎன்சி கண்டிஷன்லேயே 50 ரூபா தாங்க. யூஸ்டு காயினாக இருந்தால் ஒரு 20 ரூபா 25 ரூபா வருங்க. சரிங்களா? இனி நாம் இப்போ நாம் 4 காயின் பார்க்குறதா இருந்தோங்க. ஆனால் 3 இன்றைக்கி போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, உங்களுக்கு நாணயம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தாங்க. ஏன்னா இந்த மாதிரியான படம் போட்ட காயினுங்க ரொம்ப பழைய காயினுங்கள்லாம் நிறையா விலை போகும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் எல்லோரும் அந்த நாணயங்களை ஒரு ஒரு முக்கியமான செலவுகளுக்கு கூட செலவு பண்ணாத அதை அப்படியே சேர்த்து வைக்கிறாங்க.
சேர்த்து வச்சாலும் அதில் ஒரு 2 நாணயம் 3 நாணயம் இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற வித்தியாசங்களை பாருங்கள். டை வெரைட்டி, லைன் வெரைட்டி இப்படி ஏதாவது இருக்குதா, இல்லை பிளாங்காக இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது எரர் இருக்குதா, இந்த மாதிரி பார்க்க மாட்டேங்கிறீங்க. சரிங்களா? நான் ஒவ்வொரு வீடியோவிலையுமே உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு நாணயம் பற்றிய விழிப்புணர்வு வரணும். நம்ம ஏமாந்துருந்தோம்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு வெளிநாட்டில் இருந்து கூட விசா வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேங்க, நாணயம் பற்றிய விழிப்புணர்வு இது வந்து விற்கிறதுக்காக மட்டுமே இல்லை. நாணயம் வந்து நம்ம வரலாறு, நம்ம நாட்டினுடைய வரலாறு. அதை நாம் சேகரிக்கணும்னு நினைக்கணுமே தவிர விற்கணும்னு நினைக்கலாம், தப்பு இல்லை. ஒரு அரிய வகை, ஒரு மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்ட ஒரு OMS, ஒரு மியூல், ஒரு டை வெரைட்டி, ஒரு லயன் வெரைட்டி, ஒரு இப்படி எத்தனையோ எரர்கள் இருக்குது. அரிய வகை நாணயங்கள் இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு நாணயம் உங்கள்கிட்ட ஒரு அரிய வகை நாணயம் இருக்கலாம். அது 50,000 60,000ன்னு போகலாம். நீங்கள் யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்களுக்கு கிட்டையெல்லாம் இதையெல்லாம் பட்டியல் போடாதீங்க. நீங்கள் தேடி எடுங்க. முடியலையா செலவு பண்ணுங்கள் காசுங்களை. ஆனால் இந்த மாதிரியான நாணயங்களில் ஒவ்வொன்றும் நீங்கள் உங்கள் சேகரிப்புக்காக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நாட்டின் வரலாறு சொல்லக்கூடிய இந்த நாணயங்களை பற்றி நம்ம குழந்தைகளுக்கு தெரிவிக்கிறதுக்காக இதை நீங்கள் ஒவ்வொன்றும் சேமித்து வைங்க. இதுக்காக தான் நான் இந்த வீடியோக்களை போட்டேன். ஏன்னா நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த நாணயங்கள்லாம் லட்சங்களில் போகும், கோடிகளில் போகுங்கிற கனவோடு இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் போட்டிருக்கிறேன். சரிங்களா? சரிங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு முறை நன்றி, வணக்கம்.